என் செல்ல குழந்தையே, உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் அகலக்கூடிய இந்த ஆடி அமாவாசை நாளில் உனக்கு ஒரு நல்ல செய்தி வந்திருக்கின்றது. கோடி புண்ணியம் செய்திருந்தால் மட்டும்தான் இந்த பதிவு உன் கண்களில் படும். அப்படியானால் இப்பொழுது உன் கண்களில் இந்த பதிவு பட்டிருக்கிறது என்றால் நீ செய்த புண்ணியத்தின் பலனாக இன்று உனக்கு இந்த வாக்கு கிடைத்திருக்கிறது என்றுதானே அர்த்தம். அதனால் இந்த வார்த்தைகளை நீ உனக்கு சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இன்று உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற இந்த ஒவ்வொரு வாக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களை நடத்த வேண்டும். ஆடி அமாவாசை நாளில் இந்த வராகி உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த வாக்குறுதிகளை மனநிறைவோடு நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு. உன்னை சுற்றி எப்பொழுதும் உடன் வருகின்ற இந்த வராகியினுடைய அன்பு இன்றும் உன்னை தொடர்ந்து வந்திருக்கின்றது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விடாமலும், எந்த நிலையிலும் உன்னை காயப்படுத்தி விடாமலும், உனக்கே உனக்கென ஒட்டுமொத்த நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் உனக்கு உறுதியாக தந்திட நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் நடந்து முடிந்த எதையுமே எண்ணி கலங்க விடாமல் அம்மா சொல்கின்ற இந்த விஷயங்களைக் கண்டு உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் எப்படி அகலப் போகின்றது, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சாதகமாக என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றிலுமே வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் பார்த்து பார்த்து இந்த வாழ்க்கையின் மீது இருந்த நம்பிக்கை உனக்கு குறைய தொடங்கிவிட்டது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி எப்பொழுதுமே என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டுதான் இருந்திருக்கின்றாய். உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து மீட்டு விடவும், உனக்கு வருகின்ற இந்த இன்னல்களிலிருந்து உன்னை காப்பாற்றி விடவும் எப்பொழுதுமே உனக்கு உறுதுணையாக இருந்த இந்த தாய் இனியும் உனக்கு உறுதுணையாக இருந்து உன்னை காப்பாற்றுவேன் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இனி உனக்கு நடப்பதையெல்லாம் நல்லபடியாக நான் நடத்தி தருவேன் என்ற உன்னுடைய அந்த நம்பிக்கைக்கு பரிசுதான் இன்று இந்த வராகி என்னுடைய வாக்கு. ஆடி அமாவாசை நாளில் நான் உனக்கு தருகின்ற இந்த வாக்கு உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக தலைகீழாக புரட்டி போடும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்களை உனக்கு உண்மையாக எடுத்துச் சொல்லும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று எண்ணி கலங்கி விடாமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ தெளிவாக கண்டு இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வந்து உனக்கு கொடுக்கும் உண்மைகளை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கு வேதனைகளை கொடுத்து உன்னை ஒரு மூலையில் முடக்க வைத்ததோ அந்த விஷயங்கள் அத்தனையும் இனிமேல் மீண்டு வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை காண்பித்து கொடுக்க போகிறது. நீ இழந்துவிட்ட ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சேர்த்து வைத்த நம்பிக்கை நிச்சயமாக உனக்கு கிடைக்கத்தான் போகிறது என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, வாழ்க்கை கொடுத்த விஷயங்கள் அத்தனையும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும் பொழுது மனமுடைந்து விடாமல் அந்த நேரத்தில் தெய்வத்திடம் உன்னுடைய பாரத்தை எல்லாம் நீ போட்டிருப்பாயானால் இன்று இவ்வளவு பிரச்சனைகளை தூக்கி சுமக்க வேண்டிய நிலைமை உனக்கு வந்திருக்காது. இன்று இவ்வளவு சோதனைகளை தாங்க வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்திருக்காது. சரி, நடந்து முடிந்ததை எல்லாம் முடிந்து விட்டது. இனிமேலும் அதை எண்ணி வருந்தி என்ன பலனும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டாயல்லவா? அப்படியானால் இனிமேலாவது இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க போகிறது, தெய்வத்தின் அருளால் இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள தயாராகிவிட வேண்டும். உன்னை சுற்றிலும் உன் தாயினுடைய அன்பு எப்பொழுதுமே உனக்கு நிறைந்திருக்கின்றது. உன்னை சுற்றிலும் வராகி எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எந்த இடத்திலும் உன்னை நான் விட்டு விட்டதும் கிடையாது, விட்டுவிட நினைத்ததும் கிடையாது. அதனால் இதனை உணர்ந்து இனி உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்களை நீ உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள முடிவு செய்து விட்டால் நிச்சயமாக இனி உன் வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்காக இந்த தாயானவள் இன்று கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினை நீ என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் நிச்சயமாக இனி எந்த சூழ்நிலையிலும் உனக்கு காயங்கள் என்பது கிடையாது. பொதுவாகவே வாழ்க்கையில் நமக்கு கர்ம வினைகள் குறைந்து விட்டது என்றாலே நல்லது நடக்க தொடங்கிவிடும் என்றுதான் அர்த்தம். நல்ல விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகிறது என்றுதான் அர்த்தம். அதனால் இது போன்ற நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் நிச்சயமாக நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் என்ன நடக்கும் என்பது உன்னுடைய எண்ணமாக இருக்கும் பொழுது இனி என்ன நடந்தாலும் என் பிள்ளை அதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதனை நீ நம்ப தொடங்கு. எதிர்காலம் என்ற ஒன்று என் பிள்ளைக்கு நிச்சயமாக இருக்கின்றது. இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக நான் வந்து தரக்கூடிய இந்த அற்புதங்கள் எல்லாமும் இனி என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, அதையெல்லாம் உனக்கே உனக்கென கொண்டு வந்து தரக்கூடிய நேரம். ஆடி அமாவாசை நாளில் உன்னுடைய இல்லத்தில் அத்தனை தெய்வங்களும் முன்னோர்களும் வரக்கூடிய நேரம். இது போன்ற ஒரு அதிசக்தி வாய்ந்த அற்புதமான நாள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மீண்டும் கிடைப்பது அரிதுதானே. என் பிள்ளையே, இது போன்ற ஒரு நாளில் உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகள் உனக்கு முழுமையாக கிடைக்கப் பெறுகிறது என்றால் நிச்சயமாக இதிலிருந்து ஒரு பேரதிசயத்தை நீ காணத்தான் போகிறாய் என்று அர்த்தம். இந்த நிலையை மாற்றி உனக்கு நான் தரக்கூடிய உண்மைகளை நிச்சயமாக என்னவென்று உனக்கு காண்பித்து கொடுக்க நான் நினைக்கின்றேன். உன்னை சுற்றிலும் உன்னோடு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது, ஏது கொடுத்தது என்று எல்லாம் நினைத்து நீ கலங்காதே. அம்மா சொன்னது போல இன்று உனக்கு கிடைக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இன்று இந்த ஆடி அமாவாசையில் உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் குறைகிறது என்றால் என் குழந்தையே, பல புண்ணிய காரியங்களை நீ செய்ய தொடங்கி இருக்கிறாய் என்று அர்த்தம். உதவி என்று வருபவர்களுக்கு இல்லை என்று மறுக்காமல் நீ உதவிகளை செய்கிறாய் என்று அர்த்தம். உன்னிடத்தில் யாரும் கையேந்தி நிற்கும்படியான ஒரு நிலையை உருவாக்காமல் அவர்கள் கேட்டதை நீ உடனடியாக கொடுக்கிறாய். உண்மையாகவே தேவைப்படுகின்றவர்களுக்கு நீ உதவிகளை செய்திருக்கிறாய் என்பதுதான் ஒருவரினுடைய கர்ம வினைகளை குறைக்கும். அதாவது புண்ணிய காரியங்களை நாம் அதிகமாக செய்ய தொடங்கும் பொழுது நம்மை ஆட்டி படைத்த கர்ம வினைகள் எல்லாம் நம்மை விட்டு விலகும். இதுதானே உண்மை. அப்படியானால் நீ உன்னை அறியாமலேயே பல புண்ணிய காரியங்களை செய்திருக்கிறாய் என்ற அர்த்தம். என் குழந்தையே, அப்படி நான் எதையும் செய்யவில்லையே தாயே என்று யோசிக்கிறாயா? உனக்கு நான் சொல்வது எல்லாம் ஒன்றுதான். என் குழந்தையே, இன்று இரவு நீ உறங்கச் செல்வதற்கு முன்பாக உன்னுடைய இல்லத்தின் வாசலில் பச்சரிசியும் மண்ட வெல்லமும் கலந்த நீ அதனை பொடியாக திரித்து உன் இல்லத்தின் வாசலில் தூவி விட்டு செல். என் குழந்தையே, நீ எத்தனை பேருக்கு உணவு கொடுக்க போகிறாய் தெரியுமா? ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் செலவு செய்து நீ கோடான கோடி பேருக்கு உணவு கொடுக்க போகின்றாய். அப்படியானால் உன்னுடைய புண்ணியம் அதிகரித்து விடும் அல்லவா? உன்னுடைய கர்ம வினைகள் ஒவ்வொன்றும் தானாகவே குறையத் தொடங்கிவிடும். இந்த சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்று நீ யோசித்து கொண்டிருக்காமல் நான் சொல்வது போல நீ இந்த புண்ணியத்தை செய். நிச்சயமாக பல நன்மைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்து உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்கும். எதையுமே நினைத்து நினைத்து நாம் கலங்கிக் கொண்டிருப்பதை விட என்ன நடந்தாலும் அதை நமக்கு சாதகமாக மாற்றி இந்த வாழ்க்கையில் நமக்கான உண்மைகளாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது போன்ற புண்ணிய காரியங்களை செய்யும் பொழுது, இந்த போன்ற அமாவாசை நாட்களில் நீ பலருக்கும் உணவு வழங்கும் பொழுது அது உனக்கான மிக பெரிய நன்மைகளை கொடுக்கும். பல புண்ணியங்கள் உன்னுடைய கர்ம வினைகளை குறைத்து இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற பல அதிசயங்களை உனக்கு நடத்தும் என்பதுதான் உண்மை. கொஞ்சம் கொஞ்சமாக நாம் சிக்கி இருக்கின்ற சூழ்நிலையிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று நீ எண்ணத் தொடங்கு. இவை எல்லாமுமே சாதாரணமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் நடந்துவிடும். எல்லா விஷயங்களும் சர்வசாதாரணமாக உன்னுடைய வாழ்க்கையை மாற்றிவிடும். உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையாக உனக்கு நிச்சயமாக மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் எதற்கும் நீ வருந்த வேண்டிய அவசியம் உனக்கில்லை. எப்பேற்பட்ட பிரச்சனைகளானாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து நீ மீண்டு வரத்தான் போகின்றாய். இது போன்று உனக்கு புண்ணிய காரியங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கும் பொழுது எல்லா நிலையிலிருந்தும் நீ உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றி விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. எப்பேற்பட்ட பிரச்சனைகளாயினும் நீ எதிர்பார்த்ததை விட நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய அதிசயங்களையும் நடத்தி கொடுக்கும் பொழுது இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். எதற்காக அம்மா இது போன்று நான் எறும்புகளுக்கும் பூச்சிகளுக்கும் உன்னை உணவு கொடுக்கச் சொல்கின்றேன்? என் குழந்தையே, நாம் இப்பொழுது 1000 பேருக்கு உணவு வழங்கக்கூடிய நிலைமையிலா இருக்கின்றோம். உன்னால் ஒருவருக்கு உணவு வாங்கி கொடுத்தாலும் அது உனக்கு புண்ணியம்தான். ஒருவேளை நீ அதுபோன்று செய்திருந்தாலும் சரி, நான் சொல்வது போல இன்று இந்த எறும்புகளுக்கு பூச்சிகளுக்கு கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ உயிரினங்கள் பசியோடு உன் இல்லத்தின் வாசலில் நிற்கும் பொழுது நீ தூவுகின்ற இந்த பச்சரிசியும் வெல்லமும் கலந்த இந்த பொடியை உண்டு அவர்கள் வயிறு ஆற உன்னை மனதார ஆசீர்வதித்தும் உனக்கு நல்வார்த்தைகளையும் தந்துவிட்டு செல்வார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு நடக்கக்கூடிய எல்லாமும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை பிரதிபலிக்கப் போகின்றது. உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக என்னவென்று உனக்கு வெளிப்படுத்த போகின்றது. என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது, எதையெல்லாம் நீ கடந்து வந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை இந்த வாழ்க்கை உனக்கு உறுதிப்படுத்தப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு வந்ததனால் இந்த வாழ்க்கை இது போன்ற செய்திகளை எல்லாம் உன் செவிகளுக்கு கொண்டு வந்து சேர்க்கின்றது. இந்த வராகி நான் உன்னோடு இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்கும் நீ கலங்காதே. உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை எப்பொழுதும் நீ தவிர்க்காதே. உனக்கு என்றுமே நல்லது நடக்கும். என்றுமே இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை விட சிறப்பான விஷயங்களை உனக்கு நடத்தி கொடுக்கும். நல்லதை நடத்த வேண்டி அம்மா சொல்கின்ற இந்த விஷயங்களை நீ புரிந்து கொள்ளும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற பல தவறுகளில் இருந்தும் பல கஷ்டங்களிலிருந்தும் நிச்சயமாக உன்னை நீ மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று நீ எண்ணி விடாமல் உனக்கு வருகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு அற்புதங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். எல்லா நிலைக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய அற்புதங்களையும் உனக்கு வேண்டிய அதிசயங்களையும் நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டது. என் பிள்ளை கலங்கி விடாமல் வாழ்க்கையை உனக்கு தரக்கூடிய மாற்றங்களை சரியாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருக்க பழகு. என்ன நடந்தாலும் இனி இவையெல்லாமும் உன்னை தேடி வருகின்ற பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவாகும் ஏதுவாகும் என்று கலங்காது. இனி உனக்கான அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உன்னை தொடர்ந்து வந்து உன்னை மீட்டெடுக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.